என் பேர் நிர்மலாங்க. நான் கோபிச்செட்டிப்பாளையத்தில் பன்னெண்டு வருஷமாக லாட்ஜ் நடத்திட்டுருக்கிறேன். இது வரைக்கும் ஒரு சின்ன ப்ராப்ளம் கூட வந்ததில்லை. இங்கே நிறைய போலீஸ் ஆஃபீஸர்ஸு, பெரிய விஐபிஸ் எல்லாருமே இங்கே வந்து தங்குறாங்க. பட் ரீசெண்டாக நேற்று வந்து எக்ஸ் எம்பி சத்யபாமாவோட புருஷன் வாசுங்க எனக்கு ஃபோன் போட்டு, எனக்கு உங்கள் லாட்ஜில் வந்து எனக்கு பொண்ணு அரேஞ்ச் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி என்னை ரொம்ப ஓவராக மிரட்டினாருங்க. இல்லைன்னா கேஸ் ஆகிடும் அப்படின்னு சொல்லி என்னை ரொம்ப மிரட்டினாருங்க. மிரட்டுற போது நான் ஸ்டேஷனில் போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறதுக்கு, ஸ்டேஷனுக்கு கொண்டு போய் கம்ப்ளைண்ட் கொடுத்ததுக்கு இன்ஸ்பெக்டர் வந்து கம்ப்ளைண்ட்டை வாங்க மாட்டேங்கிறாரு. ஒரே வார்த்தையில் சொல்கிறாரு, இந்த சிஎஸ்ஆர் காப்பி கொடுங்க சார், இல்லாட்டி கம்ப்ளைண்ட் வாங்கிட்டு கொடுங்கன்னு சொல்கிற போது சிஎஸ்ஆர் காப்பியெல்லாம் தர முடியாது, அதை வச்சு என்ன நாக்கா வலிக்க போகிறீங்கன்னு கேட்குறாரு. எனக்கு ஆல்ரெடி நிறைய கேஸ் எல்லாம் போயிட்டுருக்குதுங்க, சிவில் கேஸு அது இதுன்னு போயிட்டுருக்குது. ஆனால் இதை வந்து அவங்க வந்து சுத்தமாக வந்து போலீஸ் இதை கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. முழுக்க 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 என்ன சொன்னாலும் சரி அவங்க போலீஸ் வந்து அவங்களுக்கு தான் சப்போர்ட் பண்ணுறாங்க. நான் ஒரு பொண்ணு தனியாக இருக்கேன் இந்த ஊரில், தனியாக நான் இந்த அளவுக்கு கௌரவமாக நான் வாழ்ந்துட்டுருக்கேன். ஆனால் எனி டைம் ரவுடிங்க த்ரெட்டனிங் பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. நான் வெளியில் போக முடியல, வீட்டுக்கு வர முடியல. ஆட்டோவில் போனால் ஆட்டோக்காரரை கூப்பிட்டு மிரட்டுறாங்க, என்னோடய மேனேஜரை கூப்பிட்டு கொலை மிரட்டல் விடுறாங்க, இது குடும்பத்தோடு கொண்டு போய் வேலையை விட்டு நில்லுங்கிறாங்க. ஆட்டோக்காரரையும் கூப்பிட்டு மிரட்டுறாங்க, அங்கே போ போனீங்கன்னாக்கா உன்னையும் கொன்றுவோன்னு மிரட்டுறாங்க. போலீஸ் போய்க்கிறோம்னா சுத்தமாக எதுவுமே கண்டுக்கவே மாட்டேங்கிறாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் போலீஸோட சப்போர்ட்டில் தான் என்னை வந்து இந்த அளவுக்கு பண்ணுறாங்க. இதுக்கு தக்க நடவடிக்கை போலீஸு தான் எடுக்கணுங்க. நான் வேறு எங்கேயும் போக முடியும்? போலீஸ்கிட்ட தானே நான் கேட்டாகணும். வேறு பாதுகாப்பு நான் போலீஸே வந்து எனக்கு பாதுகாப்பு கொடுக்கலன்னா நான் என்ன சார் பண்ண முடியும்? இதான் கார் நம்பர் சார், நாற்பது ரவுடிங்க வந்து இறங்குறாங்க, கார் நம்பரோட போட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம், கம்ப்ளைண்ட் எடுக்க மாட்டேங்கிறார். உங்களுக்கு இதே வேலையா அப்படின்னு கேட்குறாரு. அப்போ எனக்கு என்ன என்ன என்னை கொலை பண்ணாலும் சரி, என்னோட கேஸ் நடக்கிறவங்க எல்லாருமே தான் சார் பொறுப்பு. எனக்கு இதுக்கு மேலேயும் போலீஸு தக்க நடவடிக்கை எடுக்க, ஏன்னா இப்போ முதல்ல வந்து ரவுடியில் வச்சு ரோட்டில் மிரட்டினாங்க, பண்ணுறாங்க, இப்போ ஃபோனில் மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு மேலே எனக்கு கம்ப்ளைண்ட் எடுத்து போலீஸு தக்க நடவடிக்கை எடுக்கலைன்னா இதே போலீஸ் ஸ்டேஷன் முன்னாடி நான் பெட்ரோலை ஊற்றிட்டு கொளுத்திட்டு நிற்பேன். அப்போயாவது இந்த போலீஸ்க்கு வந்து ஒரு ரெம இது பண்ணி கிடைக்குதான்னு, நியாயம் எனக்கு கிடைக்குதான்னு நான் பார்க்குறேங்க.